ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி 72வது தலைப்பு, 40 சம்ஸ்காரங்கள். மூன்று விதமான லோகங்கள், தேவலோகம், மனுஷ்யலோகம் என்ற இரண்டோடு நரகலோகம் என்று ஒன்றை சொல்கிறோம். வசிக்குமளவும் இன்பமே உள்ளது தேவலோகம். இன்பமும் துன்பமும் கலந்திருப்பது மனுஷ்யலோகம். துன்பம் மட்டுமே உள்ள லோகமும் இருந்தாக வேண்டுமல்லவா? அதுவே நரகம். மகா பாபம் பண்ணினவன் அடுத்த ஜென்மா நீச்சமாக எடுப்பதற்கு முன்பு தன் பாப கர்மாவுக்கு அதிகப்படி தண்டனையாக இந்த நரகத்துக்கு போகிறான் என்று சாஸ்திரம் சொல்கிறது. அங்கே ரொம்பவும் கஷ்டப்பட்டு அனுபவித்து அதிகப்படி பாவத்தை கழித்த பின் மறுபடி பூலோகத்துக்கு வருகிறான். மறுஜன்மா எடுக்கிறான். சுகதுக்கங்கள் சீதோஷ்ணத்தை போல இருக்கின்றன. லோகங்கள் எல்லாம் தெர்மாமீட்டர் போல இருக்கின்றன. அந்த தெர்மாமீட்டரில் கொதிக்கும் இடம் பாயிலிங் பாயிண்ட் தான் நரகலோகம். ஜில்லென்று உறையும் இடம் ஃப்ரீசிங் பாயிண்ட் ஸ்வர்கலோகம். நடுவில் டிகிரிகள் இருக்குமிடம் பூலோகம். இந்த நடுபாகத்திலே உறைகிற டிகிரிக்கு கிட்டே இருந்து ஆவியாய் போகிற டிகிரிக்கு கிட்டே வரை பல டிகிரிகள் இருக்கின்றன. கொதிக்கும் இடத்தில் பாயிலிங் பாயிண்ட் குளிர்ச்சி இல்லை. உறையும் இடத்தில் ஃப்ரீசிங் பாயிண்டில் உஷ்ணமே இல்லை. இந்த இரண்டுக்கும் நடுவில் பலவிதமான டிகிரிகளும் இருக்கின்றன. இந்த மூன்றையும் மூன்று லோகங்களுக்கு உபமானமாகச் சொல்லலாம். மேல்லோகம் ஒரு வகை, அவை இந்திரன் இருக்கிற தேவலோகம், பிரம்மாவின் சத்தியலோகம், விஷ்ணுவின் வைகுண்டம், பரமேஸ்வரனின் கைலாசம் முதலியவைகள். உபனிஷத் இவைகளை ஒன்றாகச் சொல்லும், பிரம்மலோகம் என்றே சொல்லும். புராணங்கள் பிரித்துச் சொல்லும். கீழே இருப்பது நரகலோகம், மத்தியில் இருப்பது சுகம் துக்கம் இரண்டும் கலந்தாங்கட்டியான மிஸ்ரலோகம் எனப்பட்ட நம்முடைய மண்ணுலகம். இங்கே சுகதுக்கங்கள் பலவிதமான விகிதத்தில் கலந்திருக்கின்றன. ஜாஸ்தி சுகம் ஸ்வல்ப துக்கத்திலிருந்து ஜாஸ்தி துக்கம் ஸ்வல்ப சுகம் வரை பல தினுசான விகிதங்கள், பல டிகிரிகளைப் போல. ஆனாலும் நம்முடைய சாஸ்திரப்படி மற்ற லோகங்களை விட இந்த பூலோகந்தான் உயர்ந்தது. ஏன்?
இதிலிருந்து எந்த லோகத்துக்கு வேண்டுமானாலும் போகலாம். மற்ற லோகங்களுக்கு போனால் இஷ்டப்படி அவ்விடத்தை விட்டு போக முடியாது. நரகத்தின் கஷ்டம் தாங்காமல் ஓடி வந்துவிடலாமா என்றால் முடியாது. பாபகர்மா தீருகிற வரை அங்கே இருந்துதான் தீர வேண்டும். தர்மராஜா இவ்வளவு காலம் இருக்க வேண்டுமென்று எழுதி வைத்திருப்பான். அங்கெல்லாம் நாமாக ஒன்றும் செய்ய முடியாது. ஸ்வர்க்கம் நன்றாயிருக்கிறதே, இன்னும் கொஞ்சம் காலம் அங்கேயே இருக்கலாமே என்று ஆசைப்பட்டாலும் புண்ணிய கர்மா தீர்ந்த பின் அங்கே நீடிக்க முடியாது. துபுகடீர் என்று பூலோகத்தில் வந்து விழ வேண்டியதுதான். பூமியில் மட்டுமே நமக்கு தனி சுவாதந்திரியம் கொஞ்சம் இருக்கிறது. புண்ணியம் பண்ணலாம், பாபமும் பண்ணலாம். கையினால் பூஜையும் பண்ணலாம், அடிக்கவும் செய்யலாம். நாக்கினால் நாம சங்கீர்த்தனம் பண்ணலாம், அல்லது யாரையாவது வெய்யலாம். இரண்டுக்கும் நமக்கு சக்தி இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு இந்திரியத்துக்கும் இரண்டு வித சக்தியை பகவான் கொடுத்திருக்கிறார். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.